சித்த மருத்துவம் மருந்தே வேண்டாம் என்று சொல்கிறது, உணவே மருந்து என்று சொல்கிறது. உணவுதான் மருந்து, உணவுதான் மருந்து. மிளகு ரசம் வைத்தால் அது உணவு. மிளகை கஷாயம் வைத்து சளிக்கு குடித்தால் அது மருந்து. பூண்டை ரசம் வைத்தால் அது உணவு. அதே பூண்டை இடித்து பசும்பாலில் போட்டு கொதிக்க வைத்து சாப்பிட்டால் வாயு போகும், அது மருந்து. சீரகம் ரசத்தில் போட்டால் அது உணவு. அதே சீரகத்தை கஷாயம் வைத்து செரிமானமை செரிமானமின்மைக்கு குடித்தால் அது மருந்து. மஞ்சள் தேன் இரண்டுமே உணவுதான். ஆனால் சளி பிடித்து கொண்டால் மஞ்சளையும் தேனையும் குழைத்து சாப்பிட்டால் சளி போய் விடுகிறது. அங்கே அது மருந்தாக பயன்படுகிறது. உணவுதான் மருந்து. மருத்துவத்தன்மையுள்ள உணவுகளைத்தான் நாம் உணவாக எடுத்துக்கொள்கிறோம். அரிசி இருக்கிறது, அதை சிறு வயதிலிருந்து சாப்பிட ஆரம்பித்தால் இரத்த சோகை வந்துவிடும். அந்த இரத்த சோகையை போக்குவதற்கு அதே அரிசியை வறுத்து கொடுத்தால் இரத்த சோகை போய்விடும். முல்லை முள்ளால் எடு, எதனால் எது வந்ததோ அதனால் அதை போக்க வேண்டும். ஒரு படிக்க அனுப்புகிறோம், படிக்கவில்லை. படிக்காதவனை படிக்க வைக்க வேண்டும் என்றால் மீண்டும் எங்கே அனுப்ப வேண்டும்? மீண்டும் படிக்கத்தான் அனுப்ப வேண்டும். அப்படித்தான் சித்த மருத்துவமும் எதனால் நோய் வந்தது என்று ஆராய்ந்து நோய்க்கேற்றவாறு உணவுகளை பத்தியமாக சொல்லி, இந்தந்த நோய்களுக்கு இந்தந்த உணவுகளை சாப்பிடாதே, இந்தந்த நோய்களுக்கு இந்தந்த உணவுகளை சாப்பிடு என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதுதான் உணவே மருந்து என்று சொல்கிறார்கள். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை என்று திருமூலர் சொன்னார் என்று சொன்னேன். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை என்று சொன்னால் நாம் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பெயர் வேலாயுதம், என் தந்தை பெயர் லோகநாதன், என் தாய் பெயர் கஜலட்சுமி, என் இனம் Tamil இனம், என் மொழி Tamil மொழி, என் கலாச்சாரம் Tamil கலாச்சாரம், நான் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவன், இந்திய நாட்டின் குடிமகன். இதெல்லாம் எனக்கு தெரிகிறது. நான் என்ன படிப்பு படித்திருக்கிறேன், என்ன வேலை செய்கிறேன், என்ன ரத்தம் என் உடம்பில் ஓடுகிறது, எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறேன்.
ஆனால் என் உடம்பு என்னவென்று தெரியவில்லை. சித்த மருத்துவம் உடம்பை மூன்றாக பிரித்திருக்கிறது, வாத பித்த கபம் என்று. மூன்று உடம்புகள், சளி உடம்பு, வலி உடம்பு, சூட்டு உடம்பு. மூன்று உடம்புகள். இந்த மூன்று உடம்புகளுக்கு ஏற்ற உணவுகளை இறைவன் படைத்திருக்கிறான். சுரக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், சௌச்சௌ, நூக்குல், முள்ளங்கி இவைகளெல்லாம் கபத்தன்மை வாய்ந்த உணவுகள். அப்ப இந்த கபத்தன்மை வாய்ந்த உணவுகளை ஏற்கனவே சளி பிடித்து கொண்டிருப்பவன் சாப்பிட்டால் சளி அதிகமாகுமா குறையுமா? இந்த கேள்வி எழுகிறது அல்லவா? அதனால் இந்த கபத்தன்மை வந்த உணவுகளை சளி பிடித்தவர்கள் சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறது சித்த மருத்துவம். பித்த உடம்பு, கண்ணெல்லாம் எரிச்சலாகும், மலம் போனால் எரிச்சல் வரும், உடம்பு சூட்டு உடம்பு. அதுதான் எண்ணெய் தேய்த்து குளிக்க சொன்னார்கள். அவன் போய் கோழிக்கறியை தினந்தோறும் சாப்பிட்டால் மூலம்தான் வரும். காரணம், கோழி பித்த பிராணி, சூட்டை அதிகரிக்கக்கூடிய ஒரு பிராணி அது. கத்திரிக்காய் சூட்டை அதிகரிக்கும், கொத்தவரங்காய் சூட்டை அதிகரிக்கும். இப்போ சூட்டுத்தன்மை உள்ள உணவுகளை சாப்பிட்டால் பித்த உடம்புக்கு மூலம் வரும். முதலில் மலச்சிக்கல் வரும், பின்பு மூலம் வரும். அதே போல வாதம், உடம்பெல்லாம் வலிக்கும். உருளைக்கிழங்கு வாதம், உருளைக்கிழங்கை பார்த்தாலே தெரியும். வாழைக்காய் வாதம். இப்போ கிழங்குகளில் என்னத்தான் சாப்பிடுவது? எல்லா உடம்புக்கும் ஏற்ற ஒரு கிழங்கை தமிழன் சொல்லி வைத்திருக்கிறான். மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி வேறொன்றும் புசியோம். மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி வேறொன்றும் புசியோம் என்று சொல்கிறார். கருணைக்கிழங்கு இவ்வளவு பெரிதாக இருக்கும். சேனைக்கிழங்கு என்று சொல்வார்கள், சட்டிக்கிழங்கு என்று சொல்வார்கள், யானைக்கிழங்கு என்று சொல்வார்கள். இந்த கருணைக்கிழங்கை சாப்பிட்டால் மலம் எளிதாக போகும். காரணம், நார்ச்சத்துள்ள ஒரே கிழங்கு கருணைக்கிழங்கு. இப்போ இந்த மூன்று உடம்புகளுக்கும் மூன்று விதமான காய்கறிகளை படைத்திருக்கிறான், மூன்று விதமான இறைச்சிகளையும் படைத்திருக்கிறான். வாத்து இருக்கிறதே, அது ஒரு வாத பிராணி. இது இப்படித்தான் நடக்கும். வாத்துக்கறி சாப்பிட்டால் உடல் வலி அதிகரிக்கும், வாத்துக்கறி சாப்பிட்டால் வாயு அதிகரிக்கும், வாத்து முட்டை சாப்பிட்டால் வாயு அதிகரிக்கும், பன்றிக்கறி சாப்பிட்டால் சளி அதிகரிக்கும். ஏனென்று சொன்னால் பன்றி கபப்பிராணி.
ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு தன்மை இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சித்த மருத்துவத்துடைய நோக்கம் என்பது நோயின்றி வாழ்வதற்கு நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். இப்போ நல்ல உணவுகள் என்றால் என்ன? ஒரு உணவை சாப்பிட்டால் எந்த நோயும் வராமல் இருக்க வேண்டும், அது அவனுக்கான உணவு. நோய் வருகிறது என்று சொன்னால் அது அவனுக்கான உணவல்ல. உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். கத்திரிக்காய் என்பது மிகச்சிறந்த உணவு. கத்திரிக்காயை சாப்பிட்டால் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாம் கரைந்து போய்விடும். ஆனால் அது எல்லோருக்குமான உணவா என்று சொன்னால் இல்லை. தோல் வியாதிக்காரர்களுக்கு ஒத்து வராது. கரப்பான் உணவு அது. அப்போது கத்திரிக்காயை சாப்பிட முடியவில்லை என்னால், கத்திரிக்காய் மேல் தப்பா என் மேல் தப்பா என்று சொன்னால் என் உடம்பின் மீது தான் தப்பு. ஒரு தாய் கத்திரிக்காய் கூட்டு வைக்கிறாள், நான்கு பிள்ளைகள் பெற்றிருக்கிறாள், கணவனுக்கும் சேர்த்து சமைக்கிறாள், தனக்கும் சேர்த்து சமைக்கிறாள், ஆறு பேரும் அமர்ந்து சாப்பிடுகிறார்கள். ஒரு பிள்ளை மட்டும் ஒரு மணி நேரத்தில் அம்மா எனக்கு உடம்பெல்லாம் அரிக்கிறது என்று சொல்கிறார்கள். மருத்துவரிடம் போனால் என்ன உணவு கொடுத்தீர்கள்? கத்திரிக்காய் கொடுத்தோம், இவனுக்கு ஒத்து வரவில்லை, ஃபுட் அலர்ஜி என்று சொல்கிறார்கள். இப்போ கத்திரிக்காய் அவனுக்கு ஒத்து வரவில்லை, அதற்காக கத்திரிக்காயே நல்ல உணவில்லை என்று சொல்ல முடியாது. உடம்பின் குற்றமா உணவின் குற்றமா என்று பார்த்தால் உணவு ஒருபோதும் குற்றம் செய்வதில்லை, உடம்புதான் குற்றம் செய்கிறது. என் உடம்புக்கு என்ன வேண்டுமோ அதை நான் எடுத்துக்கொண்டால் நான் நன்றாக இருப்பேன். அதைத்தான் திருமூலர் சொன்னார், தன்னை அறிய தனக்கு கேடில்லை. தமிழர்களை உங்களை அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் உணவுகளை அறிந்து கொள்ளுங்கள். அந்த உணவுகளை உங்கள் உடம்புக்கேற்றவாறு உண்ணத் தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.